அண்ணே கணக்கு கிடையாது. ஆமா, சென்டிமீட்டர்.
எம்எம்.
சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர் தான் கொடுக்குறாங்க, 50 ரூபா ரேட்டுக்கு கொடுக்குறாங்க.
கொடுவாய.
ஆமா, இதை வந்து நம்ம அதை விட்ட உடனே அவங்களுடைய சூழ்நிலை. அப்படியா அப்படியா? அப்படியே வச்சுட்டு மேலே கூட எடுத்து எடுத்து போய் பொறி போட்டு மாப்பிள்ள.
இல்ல பிடிச்சிட்டாப்லடா. டேக்கால் ரெண்டு பேரும் பிடிச்சிட்டாப்லடா. ஆஹா,
இங்க பாருங்க குழம்புக்கு.
அது வாட்ட கிடக்கு பாருங்க.
இதுதான் சிக்கன்.
ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்பவே சூப்பரான ஒரு வீடியோ பதிவு தாங்க பார்க்க போறோம். அதாவது நம்மளோட சேனல்லேயே நீங்க இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்க அப்படின்னா, ஒரு 4-5 மாசத்துக்கு முன்னாடி கொடுவா மீன்களை வந்து கடலுக்குள்ள கூண்டு வச்சு வளர்த்து அந்த மீன்களை வந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறமா வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோ 4 கிலோ சைஸ் வரும்போது பிடிச்சாங்கங்க. அதை நம்ம வந்து வீடியோவை போட்டிருந்தோம். ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வஞ்சர மீனுக்கு டேஸ்ட்டாக ஈக்குவலாக டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய கடவுரால் மீனை மீன் குஞ்சா வாங்கி அந்த மீனை மீன் வளர்ப்பு கூண்டுக்குள்ளே போட்டு அந்த மீனை வந்து ஒரு வருஷமாக இறை கொடுத்து பராமரித்து அந்த ஒரு மீனை வந்து வளர்த்து எடுத்திருக்காங்க. அந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிலைமைக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோ சைஸ்க்கு இருக்குங்க. ஒரு ஒரு மீனும் கிட்டத்தட்ட 10 கிலோ சைஸ் இருக்கும்போது கூண்டுக்குள்ளே நூற்றுக்கணக்கான மீன்கள் இருக்கும். அந்த மீன்களை வந்து பிடிச்சி அதை வந்து கரைக்கு கொண்டு வர காட்சிகள் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ரொம்பவே சூப்பரான ஒரு வீடியோ பதிவுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம வந்து அந்த கூண்டை நோக்கி போயிட்டு இருக்குங்க. அதாவது கூண்டு வந்து நடுக்கடலுக்குள்ளே ஒரு இடத்துல வந்து செட் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த செட் பண்ண இடத்துல தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக கரையிலேருந்து இறை போட்டு இறை போட்டு வளர்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட 365 நாட்களாக அந்த மீனுக்கு இறை கொடுத்து வளர்த்து அதை வந்து பெருசாக்கியிருக்காங்க. ஸோ அதில் வந்து நிறைய மீன்கள் இறந்து போயிருக்கும். அதெல்லாம் நஷ்ட கணக்கில் தாங்க போகும். இந்த மீன்களை வந்து அவங்க எப்படி பிடிச்சி எப்படி வந்து போட்லேருந்து கொண்டு வராங்க அப்படிங்கிற ஒரு முழு காட்சிகள் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை தொடர்ந்து ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை இனியும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்க. வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம்.
இப்போ வந்து நாங்கள் வந்து சீமைப்பாறையில் தான் எங்களுக்கு வந்து மீன் குஞ்சு கொடுக்குறாங்க. ஒரு மீன் குஞ்சு வந்து 50 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதையே வந்து எங்களுக்கு வந்து ஒரு கம்மியான ரேட்டுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா இனாமாக கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா எவ்வளவோ நாங்கள் எங்களுடைய மீனவர்கள் வந்து அந்நிய செலாவணிட்டு கொடுக்குறோம். எங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்கன்னா அந்த மீன் வந்து அதில் எங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஏன் நாங்கள் மாற்றுத் தொழிலுக்கு வரோம்னா, இலங்கை கடற்படையினுடைய அச்சுறுத்தல் காரணமாகத்தான் நாங்கள் மாற்றுத் தொழிலுக்கு வர்றோம். ஏன்னா இலங்கையினுடைய பிரச்சனை வந்து கூடுதலாக இருக்குது இந்த ராமேஸ்வரம் பகுதியில். இந்த மாற்றுத் தொழிலுக்கு வரலான்னு பார்த்தா இந்த தொழிலே எங்களுக்கு எந்த ஒரு நாங்கள் எதிர்பார்க்கிற ஒரு லாபங்கள் இல்லை. எங்களுக்கு மிகவும் சிரமமாக இருக்குது. அதனால் வந்து மத்திய மாநில அரசுகள் மானியத்தோடு இதை ஊக்குவிச்சாங்கன்னா மறுபடியும் இந்த தொழிலுக்கு வரலாங்கிற எங்களுக்கு ஒரு யோசனை இருக்குது.
சரி.
மக்களே, கடவுறால் மீன்களை பாருங்க. அப்படியே வந்து அந்த கூண்டுக்குள்ள எவ்வளோ பெருசாக போயிட்டு இருக்கு பாருங்க. இந்த மீன்களை தாங்க இப்போ பிடிக்க போகிறாங்க.
வாய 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 வெளியே எங்க மீனை பிடிக்கவே இல்லை.
அதாவது கச்சான்னு சொல்லக்கூடிய ஒரு வலையை வச்சு தாங்க பிடிக்கிறாங்க. ஸோ தொடர்ந்து பாருங்க.
நீ காட்டல காட்டல மீன் உள்ள ஏறவே இல்லை. கீழே கூடி போயிட்டு வந்துடலான்னு காட்டுல தானே மீன் போவேன். ஒரு மீனோட பிடிக்கல. நீங்க ஒரு மீன் பிடிக்கல. இப்படி
போதும் போதும் போதும். ஒரு நாளைக்கு தூக்க முடியாது, சத்து இருக்காது. காலையில பாதி பேர் தண்ணி குடிக்கலைன்னு சொல்லுவாங்க.
கயிறு மஞ்சள் கயிறு தான், சின்ன கயிறு தான், சின்ன கயிறு தான். இந்த கயிறு போதுமா? போட்டு கச்சா இந்த கயிறு போதுமா? நான் தூக்குறேன் ராஜ், நீங்க உள்ள நில்லுங்க.
இருங்க இருங்க இருங்க. இப்படி
தம்பி சின்ன பையன் இங்க வராங்க.
இப்படிங்க.
இப்படி அட்டி கொண்டு வந்துருமா? ஆ, இப்போ போட்டால் நிற்காது. இறந்த உடனே அப்படி
இல்லை, பிடிச்சிட்டாப்லடா.
பிடிச்சிட்டேன், நாலு பிடிச்சிட்டேன்.
ஏ கால் ரெண்டு பேரும் பிடிச்சிட்டாப்லடா. ஆஹா,
இங்க பாருங்க குழம்புக்கு
புள்ள மாதிரி கிடக்கு.
அது பாட்டு கிடக்கு பாருங்க.
இதுதான் சிக்கன். இனி அரைப்பா கிலோ ஃப்ரீ.
ஸ்லோ மோஷன்ல போடணும் தூக்கி போட்டது.
நீ இது அரைப்பா கிலோ ஃப்ரீ.
பாரு எப்படி பாய் இழுங்க இழுங்க இழுங்க.
அதான் சிக்கன்.
இழு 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 மாதிரி இழு மாதிரி வந்து சரி இழு இழு.
இதை போட்டு உழைக்க அப்புறம் மயங்கிறது.
போடு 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 போடுங்க, கையில போடுங்க.
இதுக்கு ஏறவே இல்லை போல.
மீன் ஏறிச்சா?
ஏ
விடுங்க மச்சான், விடுங்க மச்சான், விடுங்க மச்சான், விடுங்க மச்சான்.
ஆஹா, நீ ஏறலையா?
ஏறு.
அட்டி பக்கம்
உன்னை பிடிச்சி கிளப்பு பார்ப்போம். பிடிக்க முடியல உனக்கு.
பிடிக்க வா.
அதுக்கு வாய்ப்பு இல்லை ராஜா. அது
நான் பிடிக்கணும்னு தான் பிடிக்கணும்.
நான் பிடிக்க என்ன சொல்றீங்க?
ஒரு மீனை கையில் பிடிக்க முடியல பாருங்க.
என்னண்ணே தூக்கவானே?
எடுங்க.
இழுங்க, நீங்க தான் இழுக்கணும். நீர் ஏறிடுச்சு நேத்த. நமக்கு அதோட வீடு ஏறிடு.
மச்சான் கைத்தை நல்லா பொறுக்க வைங்க, கைத்தை பொறுக்க வைங்க.
இழுங்க இழுங்க இழுங்க.
அவங்க ஏத்துறதுக்கு போறோம்.
சுருக்குங்க.
கொஞ்சம் ஓடியாங்க.
என்ன சிங்க கொம்பாதான் தட்டுது காலில்.
ஏய் தம்பி, 4 மீன் கிடக்கு.
என்னத்த வளர்த்து கொடுத்தீங்க? எப்போ வளர்த்தீங்க?
வளர்த்தணும். போடவா? போட்டு வைங்க, போட்டு வைங்க.
இழுங்க இழுங்க. போதும் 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 போதுங்க. நீங்க தான் இழுக்கணும். நீங்க எல்லாம் தூக்காதீங்க, ஏற வேலை போயிடும்.
போடுங்க போடுங்க. நிக்குது, போடுதுப்பா.
இழுக்க வேண்டியது எப்படி நீங்க சொல்லுங்க.
புடிச்சு வச்சுட்டுலப்பா.
ஏ மக்களே விளையாடுறீங்களா?
என்னடா நீங்க நம்மளாட்ட இல்லையா?
சேலத்துல ஒரு இந்த துபாயில மச்சான் திறந்துருக்காப்ல இது ஃபெஸ்டிவல், அதே மாதிரி ஒன்று திறந்துருக்காப்லையா.
சரி
மேல அப்படி தலைக்கு மேல மீன் மிதக்க எல்லாம் ஓடுதான். திறந்துருப்பாங்க அவனை.
இருங்க இருங்க, நம்மளும்
இல்லை
கொஞ்சம் இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க மாப்பிள்ள.
திறப்போம் நாளைக்கு. டமால் கடவுளால ஓடு.
மாப்பிள்ளை பாக்ஸ் தரேன்.
இழுங்கண்ணே, மாலை இழுங்க.
ஏன் இருங்க, ரெண்டு பாக்ஸ் இருக்கு.
1000 மீனுக்கு 150 இறை போடணும் என்ன?
ஏய், இங்க தம்பி போட
150ல பாருங்களேன், ஒரு 30 ரூபா ஆவரேஜ்.
30 ரூபானா 150
100க்கு 3000, 4000, 4000 ரூபா.
பாக்ஸ் வாங்க, எடுங்க.
4000 ரூபா ஒரு நாளைக்கு இறை போட்டு 1000 மீனுக்கு.
ஆமா, டெய்லி. ஆமா, ஒரு ஒண்ணுக்கு மேல வருது. என்ன நெருங்கி வரீங்க ஒரு 1000 மீன் செலவு.
ஒரு மாதத்துக்கா?
ஆமா, மாசம் பிரயோஜனம் கிடையாது.
பாக்ஸ் தண்ணுங்க மச்சான். உங்களுக்கு பின்னால
புரியா புரியா.
மாலை எடுங்க, மாலை எடுங்க.
என்ன நீங்க பேசுறீங்க?
மேல கூட எடுத்து எடுத்து போடு, பொறை போட்டு தம்பி மாப்பிள.
இடத்துல எல்லாத்தையும் பார்த்துடலாம்.
ஆமா, எல்லா டெக்னாலஜியும் இருக்குல்ல இதுல.
ஆமாம், எல்லா சகலமும் இதில் வந்துடும்.
தூக்க முடியாது, தூக்க முடியாது.
கிளப்பிடுவீங்க. ஹோட்டல்ல தான்
வா வா வா.
கை தலை
புரியா புரியா
மேமல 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 இருங்க.
போட்டு மாலதிக்கு போய் தம்பி அந்த மீனை பாயா பாத்துக்கிறாங்க.
அதெல்லாம் பய அகலமான அதுல
ஆனா நீங்க வாங்க தம்பி, நீங்க இறங்கி வாங்க. நானே
அங்கிட்ட வர
மேல தட்டி மாப்பிள,
மச்சான் அந்த தொட்டாம ஓடி அதுல முடிஞ்சு வச்சுக்கோங்க. அங்க முடிங்க.
மாப்பிள தட்டி விடு மாப்பிள, மாப்பிள மாலை தட்டி விடு.
அதுல உள்ள தொட்டாப்ப எல்லாம் சரியா தான் இருக்கு. இதுல முடிங்க மச்சான், தொட்டா முடிங்க.
தம்பி தானே அண்ணா இறங்கி நான் தூக்கி கட்டினாரு.
நாங்க குஞ்சு வளர்க்கறதுக்காக ஃபோன் பண்ண என்னன்னு கேட்குறாப்ல.
போதுடா.
ஏய் இரு, வர கட்டிட்டு வரேன்.
கை லேசா இழு. இழு கை.
அண்ணே அண்ணே அண்ணே
கிடையாது. ஆமா, சென்டிமீட்டர் 8 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர்லாம் கொடுக்குறாங்க.
எம்எம்
50 ரூபா ரேட்டுக்கு கொடுக்குறாங்க.
கொடுவாய.
ஆமா, இதை வந்து நம்ம அதை விட்ட உடனே அவங்களுடைய சூழ்நிலைக்கு உள்ளுக்குள்ள வந்து அந்த இது தொட்டியில வச்சு அந்த இது மாதிரி போடுறாங்கல்ல, அந்த மீனுக்கு போடுறாங்கல்ல, அதை போட்டு இறை போட்டு வளர்க்குறாங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம், இற
அதை அது அந்த பழக்கத்துல உள்ளது வந்து இங்க உணாந்து அந்த இறைய எடுக்கிறதுக்கு, இந்த
மாலை தட்டி
ரொம்ப நாளாக.
மீனை எடுக்கிறதுக்கே அது அதுக்குள்ள பாதி இறந்துருது.
ஓ, அது நம்ம இயற்கையாக நம்மளுடைய சாப்பாட்டு
போடு, பத்தால போடு, பத்தால
நம்மளுடைய சாப்பாடுக்கு வர்றதுக்குள்ளே ரொம்ப இறந்துருது.
நல்ல
அதுதான் பிரச்சனை.
ஓ சரி, அவங்க வந்து
இது வந்து கடவுரால் வந்து உண்மையிலேயே இது இறப்பு கிடையாது. ஆனா இது வந்து அதிகமா வந்து இறை போட்டு வளர்க்க முடியல, இறை போட்டு வளர்க்க முடியல.
இதுலையே ஆ
அதை வந்து இறப்புகள் அதிகமாயிருக்கு.
இறப்பு அது அதிகமாக.
ரெண்டுலையுமே நமக்கு வந்து ஒரு பிரயோஜனமா இல்லை.
சரி சரி,
இதுல பிரயோஜனம் இருக்கு, ஓரளவு மானியங்கள் இனியங்கள் கொடுத்தாலும்.
போச்சா?
கொடுத்தாங்கன்னா பிரயோஜனமாக இருக்கும்.
ஆமா, இதுக்கு ரொம்ப அனுபவம் வேணும். தவிர நாங்கெல்லாம் 4-5 இது அனுபவப்பட்டு புதுசாவெல்லாம் வளர்க்குறதுலாம்
ஆமாம் ஆமாம்.
நான் கேட்டுங்க தட்டிங்க உங்களை வாங்கணுங்க.
சாதாரண விஷயம்.
ஃபுல்லா போட்டு தரவா வேணாமா?
இங்க வாங்குறாங்க.
தரவா?
போதும் போதும் போதும்.
போதுமா?
மாலை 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 மாறி
மாறியானே மாலை
பேச அப்படி தூத்துக்குடி கரவலாஞ்சி நீ
வண்டி அனுப்ப சொல்லுங்க, வண்டி அனுப்ப சொல்லுங்க.
வண்டியா எங்க நீ சொல்லுங்க
அந்த மாரிப்பட்டி டீ கடைக்கிட்ட குத்துவாது, மாரிப்பட்டி டீ கடைக்கிட்ட
அம்மா. ஆ
அந்த குஞ்சு ஏய் அவுத்து அவுத்து போட்டோ அந்த கொண்டு
போட்டுக்கா, போட்டு அவுத்துரு.
சரி, தராத்தக்கரை கட்டு.
ஹாய் மக்களே, மீனை பிடிச்சி நான்
ஏய், உலக்காத உலக்காத தம்பி.
இதை அவுத்துருங்க.
நிறையா இருக்குண்ணே, இங்க வரேண்ணே.
போதும்ண்ணா,
போதும் போதும், கிளம்பு கிளம்புங்க கிளம்புங்க.
ஏய் போதும் போதும் போதும்.
அதை விட அதை விட
எல்லாம் பிடிக்கிறது.
சுத்து போடுங்க சுத்து போடுங்க கையில.
அந்த மாதிரி கீழே கீழே அப்படி அப்படி கீ மாடு அண்ணா பிடிக்கிறேன் பிடிக்கிறேன்.
4 மீன் கிடக்கு. தூக்கிறீங்களா? நிக்கதான் முடியல.
10 மீனுக்கு மேல வருங்க.
4 மீன் கிடக்கு.
10 மீன் மேல வருங்க.
தேடி வந்து வர்றாங்க. 10 வருஷம் கழிச்சு. அழகா போவாங்க. ஆமாண்ணே. அண்ணே, சொந்தக்காரன் பிரிச்சுருவான், குடியாரன் பிரிச்சுருவான், கஞ்சாவடிக்காரன் பிரிச்சுருவான். கூண்டு வருது.
வாய் பேச மாட்டேன், அந்த வார்த்தை தான் பேசுவேன். அது மட்டும் இருக்கு, இருக்குது, அது இருக்குது. ஆனா யாருக்கும் தெரிஞ்சு துரோகம் பண்ண மாட்டான்.
கோவம் கண்டிப்பா பண்ண மாட்டாங்க.
எனக்கு தெரியுது.
ஆமா, அதே முடிச்சுல ஒரு அளவு நம்ம பின்னாடி தான் பழகினா ஆரம்பத்துல தெரிஞ்சாரு.
தெரிஞ்சு துரோகம் பண்ண மாட்டான்.
துரோகம் பண்ண மாட்டாங்க.
போட்டுதானே.
நாளுக்கு நாள் பயங்கரமா பயங்கரமா
உண்மைண்ணே. மென்டாலிட்டி மாற்ற மாட்டான்.
எப்படி மேல மேல இருங்க மச்சான்.
தூக்க முடியாது, உனக்கு முடியாதுங்கிற பேச்சை பேசக்கூடாது.
கை தண்ணி விட விடுங்க தண்ணிக்கல.
பாப்பா ஒதுக்குமா?
இதான் ஒதுக்குங்க.
என்ன எண்ணி பாக்குறீங்களா?
என்னல
சரியாச்சும் பிடிக்கிறதா?
நீங்க பாத்துக்கோங்க.
இந்த வாங்குங்க அதை
சரி, நீங்க போறதுக்கிட்டே வரணும்.
எல்லாத்தையும். 180ஆ?
கார் நிக்க முடியாது. கார் உங்களுக்கு நிக்கிற அளவுக்கு இருக்காங்க. 8 மூட்டை அளவுக்கு இருந்துச்சுன்னு வைங்களேன், உங்களுக்கு தேவைக்கு தக்கன போட்டுக்கலாம். மீன் ரொட்டேஷன்ல ஓடும்.
என்னாச்சு? போது போது அப்படியே இருக்க தண்ணியை பாருங்க.
மக்களே, இப்போ கடவுரால் மீன் பிடிக்க வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஷேர் பண்ணி இந்த மாதிரி மீன் வளர்ப்பை பற்றி தெரியப்படுத்தணும் அப்படின்னு நினச்சினா இந்த வீடியோவை முதல்ல ஷேர் பண்ணுங்க. ஸோ நம்ம சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா, பாய் பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாங்க.
என்ன அடி அடிக்குது, நல்லா அடிக்குது.